அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை, ஆனி மாதம் பதினான்காம் தேதி வளர்பிறை திருதியை திதி காலை ஒன்பது மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தி திதி. ஆயில்யம் நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. மந்த யோகம் இன்று இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். பணவரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. அதே போல திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அதே மாதிரி மகளுக்கு அல்லது மகனுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொத்து விவகாரங்களும் பேசலாம். அதெல்லாம் சுமூகமா முடியறதுக்கான சூழல் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நல்லதையும் எதிர்பாருங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, ஏன், எதற்கு, எப்படி என்று எதிர்கேள்வி கேட்டு கேட்டு எதிரே இருப்பவர்களை எல்லாம் யோசிக்க வைக்கக்கூடியவர்கள், எதிரே இருப்பவர்களை எல்லாம் திணறடிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு திறமைசாலிகள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. அதோடு மட்டும் இல்லாம இன்றைய தினம் புதிய ஆடை அணிகலன்கள் வாங்குவீங்க. பழைய நண்பர்களும் வீடு தேடி வருவாங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. நாலாம் இடத்திலேயே நாலாம் இடத்துக்குரிய கிரகமாகிய சந்திரன் வலுவா உட்கார்ந்திருக்கிறார். அதனால தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்குங்க. அதோடு மட்டும் இல்லாம வண்டி வாகன பழுது அதெல்லாம் கொஞ்சம் சரி செய்வீங்க. சூரியன் பலமா உங்களுக்கு உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால வீடு மனை வாங்கிறது விற்கிறது அதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும், லாபகரமாக முடியுங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு நல்ல லாபம் இருக்குது. பழைய பாக்கிகள் வசூலாகும். புது வாடிக்கையாளர்கள் வருவாங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, எங்கே போனாலும் ஏதாவது புதுசா வந்திருக்குதா, ஏதாவது புதுசா இருக்குதா அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் புதியவற்றை தேடக்கூடியவர்கள், இன்றுதான் புதிதாய் பிறந்தோம் என்று புத்துணர்ச்சியுடன் இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. தைரியஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தடாலடியாக சில முக்கிய முடிவுகளெல்லாம் எடுப்பீங்க. எங்க போனாலும் உங்களுக்கு இன்னைக்கு மரியாதை இருக்குங்க. அதே மாதிரி நீங்க கேட்ட இடத்துல உங்களுக்கு உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. குடும்பத்துல, வீட்டுல, வெளியில போய் சிலதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்களும் தள்ளி தள்ளி போட்டிருந்தீங்க. இன்னைக்கு புதுசா எலக்ட்ரானிக் சாதனங்கள், டைனிங் டேபிள், வாஷிங் மிஷின், அது மாதிரி வீட்டோட அத்தியாவசிய பொருட்கள் அதெல்லாம் இன்னைக்கு வாங்குவீங்க. சுப செலவுகள் இன்னைக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. உங்களுக்கு சாதகமாக உங்க ராசிநாதன் சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால சுறுசுறுப்பா இருந்து இன்னைக்கு முக்கிய வேலைகளை முடிப்பீங்க. நெருங்கிய நண்பர்களிடம் மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்களையும் இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. வியாபார வகையிலையும் இன்னைக்கு லாபம் நல்லா இருக்குது. உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, எழுத்து திறமை, பேச்சு திறமைன்னு எல்லா திறமையும் இருந்தாலும் எந்த திறமையும் நமக்கு பயன்பட மாட்டேங்குது. சுத்தி இருக்கிறவங்களுக்காக தான் நாம சுத்தி சுத்தி உழைக்க வேண்டியதா இருக்குது. என்னைக்குதான் நாம கரையேற போறோம்னு தெரியலையேன்னு சில நேரங்களில் கலக்கத்துடன் யோசித்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு தனாதிபதி இன்னைக்கு வலுவா உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷம் வந்து சேருங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. சுக்கிரன் பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால வேற வீடு மாறலாம் அப்படிங்கிற யோசனை மனசுக்குள்ளார ஓடுது. ஏற்கனவே இஎம்ஐ வேற ஒண்ணு போயின்னு இருக்குது, மாறினா பட்ஜெட் எகிரிட்டா என்ன பண்றதுன்னு சில நேரங்களில் யோசித்து கொண்டே இருப்பீங்க. பத்தாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால வியாபாரம், உத்தியோகம் எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது இன்னைக்கு. ஆனா ஜென்மகுரு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல மட்டும் அக்கறை காட்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, கையில காசு பணம் இல்லைன்னா கூட உங்களுடைய கனவாக இருக்கக்கூடிய அந்த பெரிய பொருளை வாங்கறதுக்காக வேலை பேசிக்கிட்டே இருப்பீங்க. வாங்கிடலாம், கடனை உடனே வாங்கி வாங்கிடலாம், அப்புறம் எல்லாத்தையும் கடன் அடைச்சி கரையேறிடலான்னு எங்கும் எப்பொழுதும் தொலைநோக்கு சிந்தனையுடன் இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க, அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. அதோடு மட்டும் இல்லாம வாயு பதார்த்தங்கள்லாம் இன்னைக்கு சாப்பிட வேண்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் விவாதங்கள் வேண்டாங்க. சிலர் அதுக்குன்னே இன்னைக்கு கிளம்பி வருவாங்க. சாதாரணமா உங்கள்கிட்ட ஏதாவது பேச ஆரம்பிப்பாங்க, உங்களை லேசா கொஞ்சம் தூண்டி விடுவாங்க, அப்புறம் சண்டையை உண்டாக்குவாங்க. அதனால தாங்க இன்றைய தினத்துல விவாதங்களை எல்லாம் தவிர்க்க பாருங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது இன்னைக்கு. பூசம் நட்சத்திரக்காரங்க நேத்து ரொம்ப கோவப்பட்டீங்க, என்ன எதுவுமே சரியா வரமாட்டேங்குது என்ன ஆதங்கப்பட்டீங்க. ஆனா இன்னைக்கு பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரத்துலதான் இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் வியாபார உத்தியோக விஷயங்கள் எல்லாத்துலயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் சுய கௌரவத்தை தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் மற்றவர்களிடம் பழகக்கூடியவர்கள் நீங்க தாங்க. ஆமாங்க, அதனால தாங்க நீங்க எப்பொழுதுமே ஒரு எல்லைக்கு மேல நீங்க இறங்கி வர மாட்டீங்க. ஒரு இடத்துல நீங்க குறி வச்சிட்டீங்கன்னா அந்த இடத்த வந்து நீங்க வந்து பெறுவதிலேயே எப்போதும் அடையாளமாக இருந்து கொண்டிருப்பீங்க. எங்கும் எப்போதும் லட்சியங்களை அடைவதிலே தீவிரமாக இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் பரவாயில்லைங்க. சுப செலவுகள் இருக்கு, திடீர் பயணங்கள் இருக்குது. ரொம்ப நாளா பார்க்கணும் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்த பழைய சொந்த பந்தங்களை இன்னைக்கு பார்த்து சந்தோஷப்படுவீங்க. எல்லா வகையிலும் செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. குரு பகவானும் சூரியனும் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால நீங்க வேணான்னு சொன்னா கூட நீங்க தான் இதுக்கு சரியானவங்க, தகுதியானவங்க அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட சில பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் கூட கொண்டு வந்து கொடுப்பாங்க. வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் இன்னைக்கு இருக்குதுங்க. வியாபாரமும் ஓரளவு பரவாயில்ல. போட்டிகள் தான். நேற்று வந்தவங்கெல்லாம் விளம்பரம் கொடுத்து பெருசா வந்துட்டாங்க, நாம அப்படியே இருக்கமேன்னு சில நேரம் யோசிப்பீங்க. உத்தியோகத்திலேயும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ஆனால் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, ஆரம்பத்துல பள்ளிக்கூடத்துல, கல்லூரியில, பல்கலைக்கழகத்துலன்னு கூட படிச்சவங்களை என்னைக்குமே நீங்க மறக்க மாட்டீங்க. நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் அந்த சுகமான நினைவுகள் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளார நீங்க எப்பொழுதுமே மூழ்கி திளைப்பீங்க. எங்கும் எப்போதும் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கும் பக்குவசாலிகள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. உங்க ராசிநாதன் புதனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறாரு. அதனால உங்க வார்த்தைக்கு மரியாதை கூடும். நீங்க எங்க போனாலும் இன்னைக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம குடும்பத்திலேயும் இன்னைக்கு சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. வியாபார வகையிலையும் திடீர் லாபம் இன்னைக்கு எதிர்பாருங்க. உத்தியோகத்துல கூட இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. சூரியன் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறாருங்க உங்களுக்கு. அப்படி இருக்கிறதுனால பெரிய பதவியில இருக்கிற உங்களுடைய அறிமுகம் இன்றைய தினத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. அதோடு மட்டும் இல்லாம இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையா இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, மனிதாபிமானத்தோட எல்லா விஷயங்களையும் நீங்க பார்ப்பீங்க. லாபம் வருது, நமக்கு நல்லா வருது அப்படின்னு இருந்துட்டு, ஆனா மற்றவங்களுக்கு இதனால இடைஞ்சல் வருது அப்படின்னு சொன்னா நமக்கு லாபம் வர்றது முக்கியம் இல்லை, அடுத்தவங்களுக்கு இடையூறு இல்லாம நமக்கு லாபம் வரணும்னு எங்கும் எப்பொழுதும் எல்லா விஷயங்களிலும் மனசாட்சியுடன் இருந்து செயல்படக்கூடியவர்கள், சுயநலம் பார்க்காமல் பிறர் நலமும் பேணக்கூடிய மேதாவிகள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக வெற்றியை தரக்கூடிய வகையில சந்திரன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால சிலருக்கு புது வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி விஐபிகளும் வீடு தேடி வருவாங்க. ஊர் பொது விஷயங்கள், விழாக்கள், கோவில் விழாக்கள், இதெல்லாம் உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே மாதிரி பழைய நண்பர்களாலும் ஆதாயம் உண்டுங்க. உங்க ராசிக்கு பக்கபலமாக வெற்றி தரக்கூடிய இடத்துல குரு பகவான் உட்கார்ந்திருக்கிறார். அதனால வியாபாரம் ரொம்ப அமோகமா இருக்குங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் விலகுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களின் அன்பு தொந்தரவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நீங்க யோசிக்கவே மாட்டீங்க. ஏன், நான் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? நான் உண்மையை தானே சொன்னேன், நான் இருக்கிறது தானே சொன்னேன், இல்லாததை ஒன்று நான் ஒன்றும் சொல்லலையே, யாரையும் மட்டம் தட்டணுங்கிற எண்ணம் எனக்கு எதுவுமே கிடையாது, எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் சிலதெல்லாம் சொல்றேன்னு சொல்லி எங்கும் எப்பொழுதும் அடுத்தவர்களை திருத்தக்கூடிய வழிகாட்டிகள், அறிவாளிகள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு உதவக்கூடிய வகையில, எல்லா வகையிலுமே உதவக்கூடிய வகையில சந்திரன் இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறார். அதனால பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, விலை மதிப்பில்லாத பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அந்த காலத்துல நீங்க கஷ்டப்பட்டப்ப சிலர்லாம் வந்து உங்களுக்கு உதவுனாங்க. அவங்கள தேடி பிடிச்சு இன்னைக்கு அவங்கள்ட்ட நீங்க பேசுவீங்க, கொஞ்ச நேரம் அவங்களோட செலவழிப்பீங்க. மதிய உணவு கூட அவங்களோட அருந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி புகழ்பெற்ற கோவிலுக்கும் போய் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. விஐபிகளாலும் இன்றைய தினத்துல உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. சுக்கிரன் பலமா இருக்கிறதுனால வியாபாரம் இன்னைக்கு நல்லா இருக்குது. உத்தியோகத்திலையும் உங்க கை ஓங்கி இருக்குங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் வேலை சுமையும் சோர்வும் களைப்பும் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, சொன்ன சொல்ல நிறைவேற்றணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரா இருந்தாலும் சரி, நான் எப்பயுமே அப்படிதாங்க. யாருக்காவது ஏதாவது நான் வாக்குறுதி தந்துட்டேன்னா தலையை அடக வச்சாவது நான் தந்துருவேங்க, அதை நிறைவேற்றிருவேங்க அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் எல்லோரிடத்திலும் சொன்ன சொல்லை நிறைவேற்றி காட்டக்கூடிய சொத்துக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. ரெண்டு மூணு நாளாவே கொஞ்சம் அலைச்சல் இருக்குது, கோபம் இருக்குது. இன்றைய தினமும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நிதானமாக இருக்கணும். அவசர முடிவுகளை எல்லாம் தவிர்க்கணுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, பணவரவு உண்டு. பூராடம் நட்சத்திரக்காரங்க நேத்து ரொம்ப டென்ஷனா இருந்தீங்க, இன்னைக்கு அதெல்லாம் சரியாகி பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு திடீர் பணவரவு செல்வாக்கு உண்டு. ஆனால் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நிதானமாக இன்றைய தினத்துல இருக்கணுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, மனசாட்சி தாங்க ரொம்ப முக்கியம். நாம எல்லா கோவிலுக்கும் போகலாம், எல்லா சாமியும் நாம வணங்குறோம். ஆனா எல்லா தெய்வங்களையும் நம்ம மனசுக்குள்ளார வச்சுக்கணும். மனசுக்குள்ளார இறைவன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த மனசாட்சியே இறைவனாக நினைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் நீதி தவறாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. ஆனா சந்திராஷ்டமம் உங்களுக்கு இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நிதானமாக இருக்கணுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. வியாபாரத்துல இன்னைக்கு லாபம் இருக்கு. ஆனா உத்திராட நட்சத்திரக்காரர்கள் புதுசா எதுவும் இன்னைக்கு முதலீடு பண்ண வேண்டாம். உத்தியோகத்துல கூட உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நிதானமாக இருக்கணுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால விஐபிகள் அறிமுகம் ஆகுவாங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்திலேயும் ஓரளவு சந்தோஷம் உண்டு. இருந்தாலும் நீங்க முன்கோபத்தை குறைக்கணும். வண்டி வாகனத்தையும் பார்த்து பயன்படுத்துங்க. விவாதங்களையும் தவிர்க்க பாருங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, கொடுத்தாலும் குறை சொல்றாங்க, கொடுக்கலன்னாலும் குறை சொல்றாங்க. அதுக்கு பேசாம கொடுக்காமலே இருந்துட்டு போயிடலாமா அப்படின்னு சில நேரங்களில் நீங்க யோசிச்சாலும் அள்ளி அள்ளி கொடுத்த கையாச்சே அது சும்மா இருக்குமா? அதனாலதான் ஏதாவது தேவை அப்படின்னு யார் வந்து கேட்டாலும் இருக்கிறத எடுத்து பகிர்ந்து தரக்கூடிய அளவிற்கு பக்குவசாலிகளாக இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாக இருக்குதுங்க. சுக்கிரன் பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டுங்க. ஆனா ஏழரை சனி இன்னும் முடிஞ்ச பாடில்லை. அதனால என்ன வந்தாலும் எடுத்து வைக்க முடியலையேங்கிற ஏக்கமும் தாக்கமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. பங்குதாரர்களை மட்டும் பகைச்சிக்க வேண்டாம். வேலையாட்கள் நல்லவங்களாக வந்து உட்காருவாங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு ஒரு பக்கம் செல்வாக்கு இருந்தாலும் இன்னொரு பக்கம் வேலை சுமை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல, செலவுகள் இருக்கு, சுப செலவுகள் இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக திடீர் பயணங்கள் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, எந்த வேலையை தொடங்கினாலும் அது சொந்த வேலையாக நினைத்து அந்த வேலை முடிய வர்ற வரைக்கும் எப்பொழுதும் அதே வேலையாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால பூர்வீக சொத்து விவகாரங்கள் பேசலாம். குலதெய்வ கோவிலுக்கும் நீங்க போய் வருவீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய பிடிவாத குணம் கொஞ்சம் குறையும். மகளுக்கு நல்ல வரணமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்திலையும் கூட உங்களுக்கு லாபம் இருக்குது. உத்தியோகத்துல இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பணவரவு செல்வாக்கு உண்டுங்க. அதே போல பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா நலமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே ஜெயிச்சு காட்டுவீங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அள்ளித்தரும் அற்புதமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.